அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூவில் மணப்பாகு செய்ய போகிறோம். செம்பருத்தி பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி இந்த மாதிரி சாறு எடுத்துக்கணும். சாறு எடுத்து ஒரு கடாயில் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பூச்சி இல்லாத பூவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வடை சட்டியில் ஊற்றி கொதிக்க வைக்கும் பொழுது அது கூட அடிஷ்னலாக வந்து நம்ம கருப்பட்டி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை பாவு காய்ச்சி இந்த மாதிரி கலந்துக்கணும். ரெண்டும் சேர்ந்து மிங்கிளாகி நல்லா கொதிக்க விடணும். ஓரளவுக்கு நல்லா திரண்டு வரும் பொழுது நம்ம அது கூட வந்து கடைசரக்குகள் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். அஜீரண கோளாறு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. இதை வந்து நம்மளுக்கு ஒரு பஞ்சாமிர்தம் பதத்துக்கு கொண்டு வரணும் இந்த மணப்பாகு. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வச்சுருக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு பயன்படுத்திக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது கூட வந்து அடிஷ்னலாக நெய், தேன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி பதம் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பாருங்கள், முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் தெரியும். ரொம்ப திக்காயிருச்சு. பாருங்கள் எப்படி திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி பதம் வந்த உடனே தேன், கடைசியாக தேன் கலந்து நம்ம இறக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் பத்திரமா பதப்படுத்தி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இது மூலிமா ஹார்ட் பேஷண்ட் உள்ளவங்களுக்கு, ரத்த சோகை உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக வேலை செய்யும். வெயிட்டு குறைவாக உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வெயிட்டு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்ரியாக தான் நம்ம எடுத்து பயன்படுத்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.